அதிமுக கூட்டணியிலிருந்து எஸ்டிபிஐ கட்சி வெளியேறியது தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்னோட்டம் விடுகிறதா? அமித்ஷா எடப்பாடி சந்திப்புக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் எஸ்டிபிஐ சந்திப்புக்கும் பின்னால என்ன நுணுக்கங்கள் இருக்கு? அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக எஸ்டிபிஐ கட்சி காட்டியிருக்கக்கூடிய கடுமையான கண்டனம் என்ன? தமிழக அரசியலுடைய சூழல்ல புதிய திருப்பத்தை உருவெடுத்திருக்கக்கூடிய இந்த விலகல் ஆக பாஜகவுக்கு எதிராக மாநில அரசியல் சக்திகள் வந்து ஒன்று கூட போறாங்களா அப்படின்ற பல கேள்விகள் எழுந்துட்டு வருது. இந்த கேள்விகளுக்கான பதிலை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே வீடியோ கூட லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அதிமுக கூட்டணியிலிருந்து விலகிறதா எஸ்டிபிஐ கட்சி அறிவிச்சிருக்கு. கடந்த வாரம் அமித்ஷா சென்னை வந்தபோது முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை எஸ்டிபிஐ கட்சியினர் சந்திச்சிருக்கக்கூடிய நிலையில தற்போது அதிமுக கூட்டணியிலிருந்து விலகிறதா அறிவிப்பு வந்திருக்கு. அதிமுக கூட்டணியிலிருந்து எஸ்டிபிஐ கட்சி வெளியேறி இருக்கிறது அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவாவே பார்க்கப்படுது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகள் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. எஸ்டிபிஐ கட்சியுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் திண்டுக்கல் லோக்சபா தொகுதியில இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையுமே அதிமுகவோட எஸ்டிபிஐ கட்சி கூட்டணியை தொடரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் இந்த ட்விஸ்ட் நடந்திருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதால எஸ்டிபிஐ கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து விலகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. கடந்த வாரம் அதிமுகவுடனான கூட்டணி தொடர்பான அறிவிப்பை சென்னையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டிருந்த அதே நாளில் நெல்லை முபாரக் தலைமையிலான எஸ்டிபிஐ கட்சியினர் வந்து சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை சந்திச்சிருக்காங்க. அப்போ வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிரான தமிழக சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றியதுக்காகவும் வக்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்ததுக்காகவும் நன்றி தெரிவிக்கவே இந்த சந்திப்பு அப்படின்னு எஸ்டிபிஐ கட்சியினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி இருவரும் டெல்லியில சந்திப்பு நடத்திய போதே எஸ்டிபிஐ கட்சி அதிருப்தி அடைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. எஸ்டிபிஐ கட்சியினர் அதிமுக தலைமை மேல அதிருப்தியில இருக்கக்கூடிய தகவல் அறிஞ்ச திமுக தரப்பு அவங்க கிட்ட பேசியிருக்கிறதாகவும் தெரிய வருது. அதன் பின்னர் தான் அமித்ஷா சென்னை வந்த நாள்ல எஸ்டிபிஐ கட்சியினர் அறிவாலயத்துக்கு அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுது.
அன்று மாலையே எஸ்டிபிஐ கட்சியுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் சார்பில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அதுல அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கு. பாஜகவோட கூட்டணி அமைப்பதற்கு அதிமுக எத்தனை காரணங்களை கூறினாலுமே அது எதையுமே தமிழக மக்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த கூட்டணிக்கு பின்னால மத்திய அரசு பல்வேறு வழிகளில் கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தம் மற்றும் நெருக்கடியே முக்கிய காரணம் அப்படின்றத அரசியல் புரிந்தவங்க மட்டும் இல்லாம பாமர மக்களுமே அறிவாங்க. இத்தகைய அழுத்தங்களுக்கு அடிபணிஞ்சு பாஜகவோட கூட்டணின்ற தமிழகத்துடைய நலனை பறிக்கக்கூடிய அதிமுகவோட முடிவை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மாநில உரிமைகளையும் மக்களுடைய நம்பிக்கையும் பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குமே இருக்கு. ஆனா அதிமுகவுடைய இந்த கூட்டணி முடிவு அந்த கடமையை மறந்து ஒன்றிய பாஜக அரசுடைய அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்றது பழமொழி மட்டும் கிடையாது, அரசியல் உண்மையுமே கூட. பாஜகவோட கூட்டணி வச்சிருந்த பல மாநில கட்சிகள் இன்னைக்கு அது தங்களுடைய அரசியல் அடையாளத்தையே இழந்து மக்களுடைய நம்பிக்கையை தொலைச்சு தோல்வியோடைய பாதையில நின்னுட்டு இருக்கு. இந்த கூட்டணி மூலமா அதிமுகவும் அதே பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறது மிகுந்த வேதனை அளிச்சிருக்கு. தமிழக மக்களுடைய நலனுக்காக எதிராகவும் மாநில உரிமைக்கு எதிராகவும் செயல்படக்கூடிய பாஜகவோட கைகோர்க்கிறது எந்த ஒரு மாநில கட்சிக்கும் அழிவை தவிர வேற எதையுமே கொண்டு வராது. தமிழகம் அப்படின்றது சமூக நீதி, சமத்துவம், மாநில உரிமைகள் ஆகியவற்றைய உரிமை ஆகியவற்றிற்கு உறுதியாக நிற்கக்கூடிய மண்ணு. பாஜகவுடைய கொள்கைகள் எப்போதுமே தமிழகத்துடைய கலாச்சாரத்திற்கு எதிரானதாகவும் சமூக நீதிக்கு எதிரானதாகவும் மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய முயற்சிகளையும் முன்னெடுக்கிறதாகவும் தான் இருக்கும். இத்தகைய பாஜகவை எந்த வழியில வந்தாலும், யார் மீது சவாரி செஞ்சு வந்தாலும், எந்த உருவுல வந்தாலுமே தமிழக மக்கள் ஒருபோதுமே ஏற்க மாட்டாங்க. பாஜகவை மட்டுமில்ல, அதோட கூட்டணியுமே தமிழக மக்கள் நிராகரிப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி இருக்குது எஸ்டிபிஐ. அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து தங்களை விடுவிச்சு கட்சியையும் தொண்டர்களையும் பாதுகாக்க வேணும், பாஜகவை தனிமைப்படுத்த வேணும், விலகிட வேணும். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே பாஜகவை வெறுக்கிறாங்க. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியில வர வேணும் அப்படின்ற கோரிக்கையை வைக்கிறோம். நாங்க நிச்சயமா ஒரு கூட்டணிக்கு கட்சியில் இருப்போம். எந்த கட்சி அப்படின்றது குறித்து ஒன்பது மாதங்களுக்கு அறிவிக்கப்படும். பாஜகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்க தான் செய்யறாங்க. பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளை எஸ்டிபிஐ கட்சி அங்கீகரிக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு எஸ்டிபிஐ பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக். மேலும் பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சி உடன் கூட்டணி அப்படின்னு எஸ்டிபிஐ தெரிவிச்சிருக்கிறதோட மூலமா அக்கட்சி திமுகவோட கூட்டணியில இணையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏனுமே இது குறித்து மேலதிக தகவல்கள் வந்து வரக்கூடிய நாட்கள்ல உறுதிப்படுத்தப்படக்கூடும். அதிமுக பாஜக கூட்டணியால அதிமுகவில் உள்ள சிறுபான்மையினர் அதிருப்தி அடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில எஸ்டிபிஐ கட்சியும் வெளியேறி இருக்கு. சிறுபான்மையினர் வாக்குகள் மொத்தமுமே திமுக பக்கம் சாய்வது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய பின்னடைவா கருதப்பட்டுட்டு வருது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.